ஹாய்,
ஹாய், அனைவருக்கும் இனிய வணக்கம்ங்க. இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற, கல்யாண நாள் கொண்டாடுற எல்லாருக்குமே எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். வந்துட்டோம். நம்ம வீட்டை பார்த்த உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா, கேரளா வந்து இறங்கியாச்சு.
கேரளா வந்தாச்சு. ஆமாம்,
இறங்கியிருப்பாங்கன்னு கண்டிப்பாக நேற்று காலையில் கிளம்பி நேற்று நைட்டே வந்து சேர்ந்துட்டாங்க.
நைட்டு 8:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. 8:30 மணிக்கு மேலே ஆனது இருக்கட்டும், 8:30 மணிக்கு மேலே ஆனது வந்து இறங்குனதோட சரி வாங்க அப்படியே இறங்கிட்டோம் டவுன்ல, அப்படியே கடையிலே சாப்பிட்டுட்டு போயிடுவோம். வீட்டில் போயிட்டு வீடு எப்படி கொந்திர கோலத்தில் கிடக்கோ தெரியல, வாங்க சாப்பிட்டு போயிடுவோம்னு சொன்னால் மேடம் நம்ம வாங்க பொறுப்பாக என்ன சொல்லிட்டாங்க, ஏங்க வீட்டுக்கு போய் சமைச்சிருவேங்க, ஒரு 10 நிமிஷம் எங்களுக்கு டைம் கொடுங்க, நான் சமைச்சிருவேங்கன்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து அங்கேருந்து கிளம்பி இங்கே வந்துட்டோம். வர்ற வழியில் சிக்கன் கடை எடுத்து வச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. சிக்கன் இருக்கான்னு கேட்டோன்னு அவர் இருக்குன்னு வேற சொல்லிட்டாரா. ஒரு அரை கிலோ சிக்கன் வாங்கியாச்சு. வர்றா சிக்கன்லாம் வாங்கி பாவம் எதுக்கு சந்தா சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கோம், சும்மா வாங்க
பசங்கள்லாம் சொன்னானுங்க, அம்மா நீங்கள் சமைக்க வேண்டாமா, வந்தது வந்துட்டு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு நம்ம வீட்டுக்கு போவோமா, ஏம்மா ரிஸ்க் எடுக்கிறீங்கன்னு. இல்லைடா சமைப்போம்டா வாங்கடா, என்னடா நான் சமைக்கிறேன் நீங்கள் உட்கார போறீங்க.
10 நிமிஷத்துல நான் உங்களுக்கு செஞ்சு தந்துடுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்த ஆளு இங்க வந்து பார்த்தா சமைச்சது நமக்கு இல்லைங்க.
ஆ பெரிய பாத்திரத்தில் பொங்கவும் என்னடி என்ன 4 பேருக்கு இவ்வளோ பெருசு, அதுவும் எப்போ வைக்கிறத விட பெருசாக பொங்கியிருந்தேன். அப்போ 7 லிட்டர் குக்கரில் வச்சுருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். நேற்று குக்கர் சோறு தான், ஏன்னா வந்தது லேட்டு, அதுக்கப்புறம் வடிக்க சோறு நேரம் ஆயிரும்ட்டு குக்கர் சோறே குக்கராக வச்சு விட்டேன். சிக்கன் குழம்பெல்லாம் வச்சு இவங்களுக்கு போடுறதுக்கு முன்னாடியே அதுகளுக்கு பெரிய சட்டியில் கொட்டி ஃபேனில் ஆற வைக்கிறேன்.
போட்டு ஆற வச்சோன்னு வச்சுட்டு என்ன மொத்த குழம்பு கிழம்புலாம் ஒன்னா கொட்டி கிண்டுற அப்படின்னு கேட்குறேன். நாய்களுக்குங்க. சரி சாந்தா சாப்பிட்டு விட்டு போடுவோம் சாந்தா அப்படிங்கிறேன். பாவம் என் கையால சாப்பிட்டாத்தான் பிள்ளைங்க நான் திருப்தியா சாப்பிடுங்கன்னு. நான் ஏத்தா இங்க ஒரு 3 ஜீவன் இருக்கிறோம், நாங்க திருப்தியா சாப்பிட்றோமா சாப்பிடலன்னு கூட உனக்கு கவலை இல்லை. சரி ரைட்டு பாவம் நம்ம இங்கே நல்லா தான் சாப்பிட்டோம், இங்கே என்னதான் நம்ம ஏற்பிச்சிருந்தாலும் அவங்க என்ன செய்வாங்கன்னா, என்னதான் நம்ம ஏற்பிச்சிருந்தாலும் நம்ம கையில போடுற மாதிரி வராதுன்னு சொன்னாங்க.
அதாவது
சரி ரைட்டுமா போடுமா, நீ நல்லா இருப்ப.
அதுக்கு வந்த உடனேங்க யாத்தே என்ன கொஞ்சம் கொஞ்சிச்சுங்க தெரியுமா,
ரொம்ப கரண்ட் வேற இல்லைங்க, இருட்டா வேற இருந்துச்சு, வீட்டில் லைட் வேற இல்லையா, அப்பனால என்னால் எடுக்க முடியல. இல்லாட்டி அவ்வளவு ஒரு தவள் மேலும் மொத்தம் சகதியா போச்சு.
சும்மா
4 பேர்த்தையுமே விட்டு வைக்கல.
இல்லை அவ்வளோ பாசம். அது வந்து சொல்ல முடியாது என்னங்க, உண்மைதான். ஏன் எக்ஸ்ட்ரா கொடுத்தேன்னு கேட்காதுங்க, ஏன் 4 நாள் எனக்கு கொடுக்காம நீ எங்கே போன அப்படின்னு கேட்காதுங்க. வந்த உடனே ஏற்கனவே கொடுத்த அந்த நன்றிக்கு இருக்கிற பாசத்தெல்லாம் மொத்தமாக கொட்டுங்க. அதனால தான் என்னமோ தெரியலை எனக்கு இந்த வாய் பேசா பிராணிகள் மேலே எனக்கு அதிக பாசம். பூனையாக இருக்கட்டும், நாயாக இருக்கட்டும், மாடாக இருக்கட்டும், எல்லா மேலேயுமே எனக்கு கொஞ்சம் அதிக பாசங்கள் இருக்கும்.
நானும் பேசவே மாட்டேன்,
அதனால
நானும் பேசவே மாட்டேன்றனாலதான் என் மேல பாசமா இல்லாம தெரியல.
ஆமாம், அதனால தான் இவங்கள்ட்டையுமே எனக்கு அதிக பாசம்.
ஏய் என்ன நானும் ஒரு விளையாட்டுக்கு சொன்னா நீயும் நாயின்றனால சொல்றியா?
அப்படி அப்படி சொல்லலடி தாங்க, பேச மாட்டேன் அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா. உண்மைதான். எதையுமே எப்போவுமே என்கிட்ட அதிகமாக பேச மாட்டாங்க எங்கள் முத்து. 1க்கு 2 வார்த்தை கேட்டதுக்கு அப்புறம் தான் பதிலே வரும். அது நிறையா பேர் நேரில் வந்த பார்த்த உறவுகளுக்கு தெரிஞ்சிருக்கும், ஏன்னா ராஜா இவ்வளோ அமைதியாக இருக்காருன்னு.
ஆமா, அமைதியா இருக்கிற, ஆமா ரொம்ப அமைதியா கடைபிடிச்சிட்டாங்க.
இந்த ட்ரிக்கு கொஞ்சம் அமைதியாக கடைபிடிச்சேங்க.
அப்ப என்னன்னு சொல்ல ஒரு மிக்கிறோம், நாங்க இங்க கேரளா வந்தாச்சு. அதனால இனி நம்ம உறவுகள் யாராச்சும் இருந்தீங்கன்னா சிங்கம்நூர்ல இருப்பாங்களோ அப்படின்னு நினைச்சு அங்கே போய் தேடி போக வேண்டாம்.
தேடி போகாதீங்க, தேடி வந்து பார்க்க முடியலைன்னா அவ்வளோ தூரம் நீங்கள் அலைஞ்சு வந்ததெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். ஸோ நாங்கள் கேரளா வந்துட்டோம். இனி நம்ம சிங்கம்புணரிக்கு தேடி போக வேண்டாம் உறவுகளே. இன்னொரு டைம் நாங்கள் ஊருக்கு வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நியூஸ் கொடுப்போம். அப்போ வாங்க வந்து பார்க்கலாம். எங்களை நினச்சி அலைஞ்சிட்டு தெரியாதீங்க.
அப்படி ஒருத்தர் வரப்போறது இல்லடா, நீங்க ஏன்டா பெரிய பந்தா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல போறாங்க.
அப்படி சொல்கிறவங்க இருப்பாங்க. சொல்கிறவங்களுக்கு தெரியுமா நம்ம எப்படின்னு, நம்ம யார் யார் வந்தாங்கன்னு. அவங்க பாட்டு சொல்லிக்கிட்டே இருக்கட்டும், அதெல்லாம் கண்டுக்கவே கூடாது. சிம்பிள் வேலை தான் நான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கேன். நமக்கு யாரெல்லாம் என்னெல்லாம் போடுறாங்களோ பிடிச்சி டெலீட் பண்ணிவிட்டு அவங்கள ப்ளாக் பண்ணுறது தான் வேலை.
ஆமா, ப்ளாக் பண்ணி ப்ளாக் பண்ணி 13 லட்சம் ப்ளாக் ஆயிடும்.
என்னென்ன போகட்டும்ங்கிறேன். என்னைய கேட்டால் அதுதான் நிஜம். போகட்டும். நல்லவங்க நமக்கு 10 பேர் இருந்தால் போதும், கெட்டவங்க ஒத்த பேர் கூட நமக்கு வேண்டான்னு தான் நான் நினைக்கிறேன். சரி ஓகே, பேடு கமெண்ட்டை பற்றி நம்ம பேச வேண்டாம், அதை விடுங்க.
பேச வேண்டாம், பேச வேண்டாம். Okay okay.
நமக்கு எல்லாருக்கும் நம்மளை பிடிக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. பிடிக்காத 4 பேர் இருக்கத்தான் செய்வாங்க. அவங்க 4 விதமாக பேசத்தான் செய்வாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதை நம்ம நாளுக்கு நாள் நினச்சி இழைச்சி போகக்கூடாதுங்க. அதை கடந்து பூரிப்பாக பொங்கி இருக்கணும் எங்களை மாதிரி.
ஐயோ, என்ன 4 4 4ன்னு அப்படியே ஒரு கோரசா வந்துருச்சு.
கோரஸாக பேச அதெல்லாம் டைமிங்கில் வர்றது அடிச்சுக்காத, கண்டுக்காதீங்க.
அல்ல பின்ன.
அப்புறம் நிறையா பேர் வந்து பார்த்தீங்க. பார்த்த உறவுகளுக்கும் சரி, பார்க்க முடியலேன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த உறவுகளுக்கும் சரி, இனிமேல் எப்பயாவது நம்ம பார்ப்போம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருக்க உறவுகளுக்கும் எங்களுடைய நன்றிகள்.
பெரிய நன்றிங்க, பெரிய நன்றி. அதாவது நாங்க எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளவு தூரம். திருவிழாவிலையும் சரி, திருவிழா கூட்டத்துலையும் சரி, ஓடி வந்து தேர் போய்கிட்டு இருக்கு, தேரை பார்க்கல, திரும்பி ஓடி வந்து நம்ம கிட்ட பேசின உறவுகள் நிறைய பேர் இருக்கிறீங்க. அவங்களுக்குலாம் நாங்கள் என்ன கைமாறு செய்ய போறோம்னு தெரியல. இருந்தாலும் உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள் தான் இப்போதைக்கு எங்களால் சொல்ல முடியும். ஓகேங்களா? அதுவும் இல்லாமல் நிறையா பேர் திங்ஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்க. பணம் நீங்கள் எதுக்கு வாங்குனீங்க, பணத்தை நீங்கள் வேண்டான்னு சொல்லியிருக்கலாமே. நான் பணம் வந்து நம்ம கொடுத்த எல்லாருக்கிட்டையும் சரி, திங்ஸ் கொண்டு வந்து கொடுத்த எல்லாருக்கிட்டையுமே சரி, நம்ம எங்களுக்கு பணம் எதுவுமே வேண்டாம், எங்களுக்கு ஆண்டவ புண்ணியத்தில் கை கால் நல்லா இருக்கு, நம்ம உழைச்சி சாப்பிட்டுட்டு இருக்கோம்னு சொல்ல தான் செய்கிறாங்க.
அந்த வீடியோவுமே நாங்கள் சொல்லியிருக்கோம்.
இருந்தாலும் சொல்லியிருக்கோம்.
அது வந்து யூடியூப்பில் ஒரு நிமிஷத்துக்கு மேலே விட முடியாத காரணத்துக்காக விட முடியலை. நீங்கள் ஃபேஸ்புக்கில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் அதுக்கப்புறம் என்ன டாபிக் போயிருக்குங்கிறது ஃபேஸ்புக்கில் நாங்கள் போட்டிருக்கோம். ஃபேஸ்புக்
அதுக்கு ஒரு உதாரணம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம எவ்வளோதான் பெரிய கோடீஸ்வரன் ஆனாலும் ஏதாவது ஒரு நல்ல நாள் திருவிழாவுக்கு நம்மளை பெற்றவங்க எவ்வளோதான் வயசாடி தள்ளாடி உழைக்க முடியாத கண்டிஷனில் இருந்தாலும் அவங்களுக்கு நம்ம பார்க்க நம்ம பிள்ளைங்க தான். அப்போ நம்மளை பார்த்த உடனே நம்ம அவங்களுக்கு ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் கொடுத்துருந்துருப்போம். இருந்தாலும் அவங்க நம்மளை பார்க்கும்போது ஒரு 100 ரூபா இந்த திருவிழா காசு வச்சுக்க அப்படின்னு வச்சு கொடுக்கறது அது கோடி ரூபாய்க்கு சமம். அப்படி ஒரு எண்ணத்துல தான் நாங்கள் எங்ககிட்ட வந்து கொடுத்த ஒரு அன்பளிப்பு கொடுத்துருந்தாலும் அவங்க கிட்ட வாங்கியிருந்தாலும் உங்களோட அட்ரஸ் அளவு தெரியாதுங்க உங்களுக்கு எடுக்கிறதுக்கு, இதை வச்சு என் பேர் சொல்லி ஒரு ட்ரெஸ் எடுத்துக்கோங்கன்னு சொல்லி கொடுக்கும்போது அந்த ஒரு அதை வந்து தட்டி கழிச்சு சரி எனக்கெல்லாம் வேண்டாம் போங்க அப்படின்னு சொல்லக்கூடிய மனசு எங்களுக்கு வரலை.
அவ்வளோ தூரம் தேடி வந்து கொடுத்தாங்களே அப்படின்னு சொல்லி அது வந்து அவங்கள நம்ம இன்சல்ட் பண்ண மாதிரி இருக்குது. அதனால நாங்கள் நிறைய விஷயத்தில் செய்யோம். அந்த அப்படி சொல்கிறது, அவங்களை அந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தணும்னு நாங்கள் நினைக்கல. அதனால நாங்கள் வாங்கிக்கிட்டோம். அதுக்காக கொடுக்குறதெல்லாம் வாங்கிக்கிட்டே இருக்கீங்கன்னுலாம் சொல்கிறீங்க. அதை நீங்கள் சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டு தாங்க இருப்பீங்க, போங்க.
இல்லை, அது வந்து நீங்க சொல்றது ஒரு வகையில வந்து அவங்ககிட்ட நீங்க இல்லாதவங்களுக்கு செய்யலாமே அப்படின்னு அவங்களுமே எங்ககிட்ட சொன்னது, இல்லாதவங்களுக்கு அவங்களும் கோயம்புத்தூர்ல இருந்து வந்தவங்களும் நிறைய செஞ்சிருக்கிறாங்க, எங்ககிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருந்தாலும் நமக்கு ஒரு சகோதரத்துவத்துல, அதாவது உங்களுக்கு இப்போ அக்கா, மாமா, அண்ணன், அண்ணி இவங்களுக்கெல்லாம் வந்து அவங்க திடீர்னு ஒரு ஊருக்கு பார்க்க போற இடத்துல ஒரு நல்லது கெட்டது வாங்கிட்டு போவாங்க. யாரா இருந்தாலும் வாங்கிட்டு போயிட்டு டக்குன்ட்டு அங்க ஒரு 500 1000 கொடுத்துருவாங்க. அவங்க எவ்வளவு பெரிய கோடீஸ்வரங்களா இருந்தாலும் இவங்க எவ்வளவு இல்லாதவங்களா இருந்தாலும் அவங்க கொடுப்பாங்க. அதே மாதிரி நினைச்சு தான் அவங்க கொடுத்தாங்க.
உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு நான் சொல்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற அவங்களுக்கு தெரியும். நான் யாருன்னெல்லாம் சொல்ல மாட்டேன். நாங்கள் யாருக்கு செஞ்சோமோ அவங்களுக்கு தெரியும். அவங்க முத நாள் நாங்கள் அவங்களுக்கு செஞ்சோம். அப்போ நாங்கள் நினைக்கல எங்களுக்கு யாரும் செய்வாங்க அப்படிங்கிற ஒரு நினப்பில் நாங்கள் ஒரு நாளும் செஞ்சது கிடையாது. அதாவது தர்மம் தலை காக்கும், நம்ம முன்கை நீண்டாதான் முழங்கை நீளும்னு சொல்லுவாங்க. நாங்கள் ஒருத்தவங்களுக்கு எவ்வளவு செஞ்சோமோ அதே தொகை மறுநாள் காலையில் எங்களுக்கு வரும்னு நாங்கள் கடவுள் சத்தியமாக நினைக்கலங்க. அதே மாதிரி தான் இப்போ நீங்களாக இருந்தாலும் நம்ம ஒரு 10 ரூபா ஒருத்தவங்களுக்கு கொடுத்தோம்னா கடவுள் நமக்கு ஏதாவது ஒரு வழியில் கொடுப்பாருன்னு சொல்லுதான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது எங்களுக்கு கண்டிப்பாக மறுநாளே நடந்துச்சு. அதெல்லாம் நான் இப்போ யோசிச்சேன், அப்போ தெய்வம் உண்மைதான் போல. ஸோ எல்லாரும் பெரியவங்களாம் சொல்லுவாங்களே அது நிஜமாக தான் நடக்குது என்ன அப்படின்னு. அந்த மாதிரி இப்போ
நாங்கள் வந்து எல்லாருக்குமே நான் அதாவது
நாங்கள் கொடுக்குறத எடுக்கணும்னு நினச்சா நிறைய இருக்குது, நிறைய எடுத்து போடுங்கன்னு மட்டும் சொல்லுங்க.
ஆமா நிறையா இருக்கு. அந்த என்ன காரணம் அப்படின்னா அதை செய்யக்கூடாதுங்க.
எப்படி எப்படி கொடுத்தோங்கிறத கூட எடுத்து போடுறோம்.
அதை வந்து நம்ம கொடுக்கறத வந்து நம்ம செய்யக்கூடாது. எந்த காரணத்தை கொண்டாலும் அது வந்து நம்ம அவங்கள வந்து இல்லாதவங்களை வந்து நம்ம இகழ்ற மாதிரி தான். இந்தாங்க, அதாவது இடக்கை கொடுக்கறது வழக்கை அறியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த பால் அந்த மாதிரி தான் இருக்கணும்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். அதனால தான் நம்ம கொடுக்கறத வந்து அவங்களோட ஒரு வீடியோ எடுத்து வந்து நில்லுங்க செய்யுங்கன்னு சொல்லி அது நம்ம தற்புகழ்ச்சி தானே. அதை நம்ம செஞ்சும் பிரயோஜனம் இல்லாம ஆகி போயிடும்.
இல்லை அப்படி பார்த்தா கொடுக்குறவங்கள தற்புகழ்ச்சிக்காக செய்கிறாங்களான்னு நம்ம சொல்ல முடியாது. அவங்க நிறைய பேர் வீடியோ எடுத்து போடுறாங்க. எதுக்காக அப்படி எடுத்து போடுறாங்கன்னு அவங்க பெருமைக்காக எடுத்து போடுறாங்கன்னு அர்த்தம் கிடையாது. அதை பார்த்து 4 பேர் செய்யட்டுமே அப்படிங்கிறதுக்காக கூட அவங்க வீடியோ எடுத்து போடலாம்.
இருக்கலாம். ஃபர்ஸ்ட் எனக்கு அது வேண்டாம்னு தான் நாங்கள் செய்யறது கிடையாது.
நாங்கள் அதை செய்யலை. ஏன்னு கேட்டால் நம்ம செஞ்சோம்னா நம்ம பெருமை பீத்துறோம்னு சொல்லி பேசுவாங்கங்கிறதுக்காக மட்டும்தான் நாங்கள் அதை செய்யலை. இல்லை அதை செஞ்சுதான் ஆகணும்னா எங்களுக்கு வீடியோ நல்லா வியூஸ் போகும். ஆனால் கண்டிப்பாக நாங்கள் அதை செய்யணும்னு நினச்சோம்னா செஞ்சிடலாம். என்ன ஒரு மாதிரி ஐடியா பேசுனது தப்போ
அப்படி இல்லை, செய்யணும்னு நினைச்சாலும் செய்யலாம் அப்படின்றது நீ சொல்ற. ஆனா செய்யக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் அது என்னதான் விளம்பரமா செஞ்சாலும் அது செய்யக்கூடாது தான். சரி ஓகே, நாங்களும் தேவையில்லாம நிறையா இருக்க விரும்பல. எங்களுக்கு கேட்ட உறவுகளுக்கு நம்ம சொல்லணும்ல, கதை சொல்லிட்டோம்.
தெளிவாக சொல்லணுங்கிறதுக்காக சொல்லிட்டோம்.
ஏன்னா அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ள அந்த யூடியூப் ஷார்ட்ஸ் முடியணுன்றதுக்காக அந்த 2000 ரூபாய் பணம் கொடுத்தாங்கன்றது மட்டும்தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஃபேஸ்புக்கில் 1.5 நிமிஷத்துக்கு பேசலாம். அப்போ ஃபேஸ்புக்கில் சொல்லியிருந்திருக்கிறதெல்லாம் நீங்கள் எதுவுமே கேட்கல, யூடியூப்ல சொல்ல முடியாதுன்றதுக்காக.
இந்த வீடியோ பார்க்குற நிறைய ஐடிகள் ஃபேஸ்புக்கில் இருந்தீங்கன்னா அது வந்து நாங்கள் புதுசாலாம் எடிட் பண்ண கிடையாது. உங்களுக்கு அந்த நேரத்தில் நான் பேசியிருந்த வேர்டும் அதில் பின்னாடியே இருக்குது. அதிலே நான் தெளிவாக சொல்லியிருக்கோம், எங்களுக்கு யாரும் எதுவும் செய்யாதீங்க. இதைத்தான் சொல்லியிருக்கோம். சொன்னதை நான் அதில் சொல்லிடுறேன். எங்களுக்கு யாரும் எதுவும் செய்யாதீங்க, வர்றவங்க சும்மா மட்டும் வாங்க, அன்பை மட்டும் கொண்டு வாங்க. கடவுள் புண்ணியத்தில் எங்களுக்கு ஆரோக்கியமும் எப்படி சொல்கிறது, பிள்ளை செல்வம் பொருள் செல்வம் எல்லா செல்வமும் சேர்ந்து கடவுள் எங்களுக்கு கொடுத்துருக்காது. இப்போவும் என் முத்து என் பக்கத்தில் இருக்கிற வரைக்கும் இது இல்லைங்க, நிறைய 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 சம்பாதிக்கக்கூடிய தைரியத்தை எனக்கு கொடுத்துருக்கிறாரு. எனக்கு என் கூட ரெண்டு பேர் இருந்தால் போதும், நாங்கள் லைஃப்பை சும்மா ஜம்முன்னு கொண்டு போவேன். ஒன்று அவர், ஒன்று இவர். இவரை தவிர எவர் என் பக்கத்தில் இருந்தாலும் எனக்கு பெருசாக தெரியாது. இது ரெண்டும் தான் எனக்கு மெயினாக. இதை நாங்கள் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கோம், இப்போவும் சொல்கிறோம். வர்ற உறவுகள் இங்கே கேரளாவுக்கு வர்றவங்களா இருக்கட்டும், நம்ம ஊருக்கு வந்து பார்க்குறவங்களா இருக்கட்டும், அன்பை மட்டும் கொண்டு வாங்க. நீங்கள் அன்போடு தான் எங்களை தேடி தேடி வர்றீங்க. நீங்கள் ஆசையில் கொண்டு வரல அந்த சில பொருட்களாக இருக்கட்டும், பொருளாக என்ன எப்படி சொல்கிறது, காசாக இருக்கட்டும், அது மற்றவங்களுக்கு நாங்கள் நீங்கள் உங்கள்கிட்ட இருந்து வாங்குறது நாலு பேருக்கு தெரியட்டுமேன்னு நாங்கள் நினச்சி போடுறோம். அது மற்றவங்களுக்கு உங்களுக்கும் ஒரு கெட்ட பேர், எங்களுக்கு அதை விட கெட்ட பேர்.
ஆமா.
அந்த பேரை
எங்களுக்கு என்னன்னா, நமக்கு வந்து பேட் கமெண்ட் அப்படின்றது வந்து இப்ப சமீப காலமாக பேட் கமெண்ட் வந்துட்டு தான் இருக்குது. அதாவது வளர்ச்சி பிடிக்காம சில பேர் பேட் கமெண்ட் போடலாம். சரி, அதெல்லாம் நாங்க எதுவுமே நினைக்க விரும்பல. நமக்கு செஞ்சுட்டு அவங்கள நிறைய பேர் பேசுறாங்க.
செஞ்சுட்டு உங்களுக்கு கஷ்டமா இருக்கே அப்படிங்கிறத வந்து எங்களுக்கு கஷ்டமா உணர்றோம்.
அது காரணத்துக்காக தான்.
எங்களை பேசுறவங்களை இப்படி தட்டி விட்டுட்டு நான் போய்கிட்டே இருப்பேன்.
போய்க்கிட்டே இருப்பா.
ஏன்னா அவங்கள வச்சு நான் முன்னேற கிடையாது. பேசுறாங்க பார்த்தீங்களா, அவங்கள வச்சு முன்னேற கிடையாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
என்னைக்குமே எனக்கு என் புருஷன் என் பக்கத்துல இருக்கணும், தெய்வம் எங்க பக்கம் இருக்கணும். இது ரெண்டும் இருக்கிற வரைக்கும் நாங்க சும்மா ஜம்முன்னு தான் இருப்போம்.
ம்.
அத ஆமா <laughs> கண்டிப்பா அவ்வளோதான்.
அவ்வளோதான். சரி, ஓகேங்க. நாங்க கேரளா வந்துட்டு அதை சொல்றதுக்காக தான் ஃபோன் பண்ணோம். நம்மள தேடி யாரும் சிங்கம் நரிக்கு போய் கஷ்டப்பட வேண்டாம்ன்றதுக்காகவும் இந்த வீடியோ தான்.
ஓகே,
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்ங்க.
பாய்ங்க.